அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் அக்டோபர் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் திருநாள், திருவோண நட்சத்திரம், மகர ராசி, ஏகாதசி திதி. ஏகாதசி திதினா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருக்கிற வருடத்தில் டோட்டலாக நீங்கள் நவராத்திரி பண்ணாலும் சரி, கோகுலாஷ்டமி பண்ணாலும் சரி, இல்லை ஸ்ரீராம நவமி பண்ணாலும் சரி, எந்த ஒரு சிவராத்திரி செய்தாலும் சரி, எப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இருக்கிறதுலையே நம்பர் ஒன் ரேட்டிங்கில் இருக்கக்கூடிய பலன் விசேஷமான அனுஷ்டானம்னு சொன்னால் ஏகாதசி அனுஷ்டானம். ஏகாதசியில் தயவுசெய்து அரிசி சாப்பிடாதீங்க. அதாவது சாப்பாடு சாப்பிடக்கூடாது, அல்பாகாரம் எடுத்துக்கொள்ளலாம். அல்பாகாரம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால் டிஃபன் எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது உப்புமா மாதிரி. அரிசியினால் கண்டிப்பாக செய்யப்படக்கூடாது. அரிசியே பண்ணக்கூடாதுன்னா நான்வெஜ்ஜுக்கு சான்ஸே கிடையாது, பூண்டு வெங்காயத்துக்கு சான்ஸே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அதை என்னால் முடியாது, நான் கொஞ்சம் ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் உப்புமா எடுத்துக்கலாம். இல்லை இல்லை நான் ஃபிட்டாக இருக்கேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், பழ வகைகள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கும்போது அப்படின்னா என்ன அர்த்தம், கீழே காலையில் ஒரு கிலோ, மத்தியானம் ஒரு கிலோ, சாயந்தரம் ஒரு கிலோ இல்லை. காலையில் கொஞ்சம் ஒரு ஒரு நூறு கிராம் சாப்பிடலாம், நைட் ஒரு நூறு கிராம் சாப்பிடலாம். இதுக்கு சிம்பிள் சொல்யூஷன்னா, இப்போது ஏகாதசி திதி நாளைக்கு இருக்குன்னா இன்றைய நாள் நைட்டே என்ன பண்ணணும்னா, நீங்கள் இளநீரில் இளநீரில் வந்து ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டு ரெண்டு இளநீர் சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் காத்தால வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. கரெக்டாக மெட்டபாலிசம் இருக்கும், உங்களால் வந்து அந்த உபவாசம் செய்ய முடியும், பாதிப்பு இருக்காது, நல்லா இருப்பீங்க. விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது மிக மிக முக்கியமானது. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே அப்படின்னு ஸ்லோகம் ஒன்று இருக்குது. அதில் அந்த ஸ்ரீராமனுடைய ஸ்லோகம் அதில் உள்ள இருக்குது. அதை உட்காந்துருக்கு சொல்லிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லியிருக்கக்கூடிய முழு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, பண நிம்மதியை கொடுக்கும். ஆஸ் யூஷுவல் இன்றைய நாள் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக பார்த்தீங்கன்னா Magaram Kadagam த்துக்கு ஏ கிளாஸாக இருக்க போகிறது, ரிஷபத்துக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் பெரிய பிரச்சனையில் மாட்டின்னு இருக்கக்கூடிய புதன் I'm sorry மிதுனம் துலாம் கும்பத்திற்கு மாற்றம். புதன் பெயர்ச்சி அடைகிறாருங்கிறது ஒரு நல்ல செய்தி, எல்லாரும் கை தட்டலாம். புதன் பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னா சனியுடைய வக்கர பார்வையில் புதன் மாட்டிட்டு முழிச்சுன்னு இருந்தார். இப்போ புதன் மாறினால கண்டிப்பாக சந்தோஷம். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும், சந்தோஷம் உண்டு. நிறைய பேருக்கு இந்த நாள் வீடு கட்டுறது, நிலம் வாங்குறதுங்கிற மாதிரி ஐடியாஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் நிவர்த்தி ஆகும். புதுசாக தான் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக, வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட, மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். புதுசாக லோன் வாங்கி வீடு கட்டுறது, இல்லை நம்ம இடம் மாறுறது, வீடு மாறுறதுங்கிற எண்ணங்கள்லாம் இன்றைய நாள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள்லேருந்து டக்கு டக்குன்னு ஏற்படணும்னு வைங்களேன். அதெல்லாம் தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக நடக்கும். கல்யாண வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் இருக்குது, வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். என்னதான் உங்களுக்கு சந்திரா அஷ்டமத்தில் உட்காந்துருந்தாலும் திரிகோணத்தில் வந்து சூரியன் உட்காந்துருக்கிறதுனால எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத பயணங்கள், எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் இது எடுத்துக்கலாமா வேணாமாங்கிற கன்ஃபியூஷன் தான் இன்றைய நாள் ஜாஸ்தியாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். மிக முக்கியமான விஷயங்கள்லாம் சும்மா டக்கு டக்குன்னு நடக்கும். முழு சந்திர பலத்தில் இருக்கீங்க, அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் டக்குன்னு நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக துர்கை வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். நம்ம எல்லா காரியத்திலையும் கண்டிப்பாக ஜெயிப்போம். ஆனால் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கும். நம்ம ஒன்று சொன்னால் ஆப்போசிட்டில் வேறு மாதிரி புரிஞ்சுப்பாங்க. நிறைய இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இன்றைய நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் போய் பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால மனசுக்கு ஏற்றங்கள், மனசுக்கு சந்தோஷம், அம்மா மூலியமாக சந்தோஷம், வீட்டில் பெரியவங்க மூலியமாக ஆனந்தம், ஜாலியாக ஒரு படம் பார்க்கறது, பாட்டு கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மெயினாக இதான் இந்த ஹெல்த்து மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை. நிறைய பேருக்கு பல் உபாதைகள் இன்றைய நாள்லேருந்து ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு மாதத்துக்கு பல்லை கழட்டுறது, பல் எடுத்து புதுசாக போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ரூட் கெனால் செய்வதுங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன அடிபடுறக்கும் சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலா ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் அதிவேகமாக எல்லா விஷயத்தையும் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. படிப்பில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுக்கும். இந்த மாதத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். நான் படிக்க மாட்டேன்னு சொல்கிறது, என்ன பிடிக்கலன்னு சொல்கிறது, ஃபீஸ் கட்டினதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட சமாச்சாரமாகட்டும், என்ஜினியரிங் படிப்பு, மெடிசன் படிப்பு, இதெல்லாம் ஒரு இடத்துல ஜாயின் பண்ணி வேணான்னு வெளியே வந்து இன்னொரு இடத்துல ஜாயின் பண்ணி பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமாக முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ராசியான நிறம் கிழிப்பச்சை நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் ஏற்றங்கள், திடீர் பணவரவுகள், திடீர் மாற்றங்கள், முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதனால் எந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணி தள்ளி போய் நடக்குதோ அதெல்லாம் இன்றைய நாள் டக்குன்னு முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பண வரவுகள் கொடுக்கும், தாராளமான சந்தோஷம் இருக்கும், பேச்சில் வெற்றி கொடுக்கும், குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்கும், எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். ஸோ எந்த விஷயம் தேவையில்லையோ அந்த விஷயத்தை இன்னொரு இடத்துக்கு மாற்றிடுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய பொன்னான நாள். கால் முட்டில் அடிபடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைய நாள்ல இருந்து பத்தாம் இடத்துல புதன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறதுனால தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோகம், வியாபாரம் இதிலெல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். எந்த விஷயத்தையுமே முடியும், ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் தடைப்பட்டு நடக்கும். வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கும், இடமாற்றங்கள் சற்று அதிகமாக இருக்கும், பொருளாதாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுவது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான திருப்தி, குறிக்கோள் நிறைவேறுவது. அதிலும் சந்திரனுடைய நட்சத்திர சூரிய சாரத்திலே இருக்கிறதுனா மூத்த பெண்கள் மூலியமா லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், சுப செலவுகள், நண்பர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கர்த்தவியம் ஜெயிக்கும். யாராவது இந்த பிஸ்னஸ்ல இருக்கீங்களா, மெயினாக கிளப்பிங் பிஸ்னஸ்ல இந்த பெரிய ஒரு பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய சந்தோஷம் உண்டு. இன் ஜென்ரல் இன்றைய நாள் பெண்களுக்கு தான் அதிர்ஷ்டம். அதுவும் பெண்களுக்கு தான் அதிர்ஷ்டம். எல்லா விஷயத்தையுமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.